ராமநாதபுரம் சரக DIG யாக நியமிக்கப்பட்ட மூர்த்தி இன்று காவல்துறை துணைத் தலைவர் அலுவலகத்தில் கோப்பில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். சட்டவிரோத செயல்களை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். ராமநாதபுரம் சரக DIG யாக அபினவ்குமார் பணியாற்றி வந்த நிலையில் அவர் மாற்றப்பட்டு நெல்லை DIG யாக பணியாற்றி வந்த ப. மூர்த்தி ராமநாதபுரம் சரக DIG யாக மாற்றப்பட்டார். இதனைத் தொடர்ந்து புதியதாக நியமிக்கப்பட்ட DIG மூர்த்தி இன்று காலையில் ராமநாதபுரம் காவல்துறை DIG அலுவலகத்திற்கு வருகை தந்தார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி. சந்தீஷ் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். இதன் பின்னர் அலுவலகத்தில் உள்ள கோப்பையில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சட்டவிரோத செயல்பாடுகளை முற்றிலும் தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
DIG meeting.
உங்களுக்கு கான்ஃபரன்ஸ் ஹால் மாதிரி இருக்கா?
கீழே இருக்கு.
அங்கேயே அவங்களாம் இருக்கட்டும், நம்ம அங்கே போய் போனால் வந்து இந்த இன்னொரு நம்பர் இருக்குல்ல, அதில் இல்லை, அவங்க பர்சனல் வாட்ஸ்அப் போடுறதுன்னா அதில் போடட்டும். இது என்னுடைய இப்போ கொடுக்குறேன்ல அந்த நம்பர்.